விந்தைமிகு விஞ்ஞானம். கவிதையாக்கமும் குரல் வடிவமும் கலைமதி யாசீன். விந்தை மிகுந்த அத்தனையும் விளையும் நிலமாம் இப்புவியை பந்தாய் சுழலச் செய்வதனால் பகலும் இரவும் உருவாகும். விந்தை மிகுந்த அத்தனையும் விளையும் நிலமாம் இப்புவியை பந்தாய் சுழலச் செய்வதனால் பகலும் இரவும் உருவாகும். நாட்கள் தோறும் வளர்ச்சியுறும் நலமும் தீங்கும் விளையச் செய்யும். நாட்டம் கொண்டு கற்பவர்க்கு நல்ல புகழை கொண்டு வரும். தீயால் விளக்கு ஒளி கொடுக்கும், தீங்காய் எரித்தும் அழித்துவிடும். வெட்டும் கத்தி நறுக்கித் தரும், வேகம் மீற கொலையும் செய்யும். அல்லும் பகலும் விழித்திருந்து ஆக்கம் வேண்டி விஞ்ஞான ஆய்வால் பெற்ற விளைவுகளும் அதுபோல் நலமும் தீங்கும் செய்யும். மண்ணை அள்ளிப் பார்த்தாலும் மறைந்து நிற்பது விஞ்ஞானம். விண்ணை உற்று நோக்கிடினும் விரிந்து கிடக்கும் விஞ்ஞானம். மருத்துவம் விண்வெளி ஆய்வு என்று மனிதனை பூரண ஆட்சியுடன் தனித்துவம் கொண்டு அத்தனையும் தனக்குள் அடக்கும் விஞ்ஞானம். கணினியின் ஆதிக்கம் மேலோங்கி கைக்குள் அடக்கும் தொடர்புகளால் பூகோள மேசையாய் நாம் வாழும் பூமியைச் சுருக்கிய விஞ்ஞானம். பூகோள மேசையாய் நாம் வாழும் பூமியை சுருக்கிய விஞ்ஞானம். ஊசி தொடங்கி உலக்கை வரை உள்ளவை தந்ததே விஞ்ஞானம். உண்மை நிலையை கூறுகையில் உலகின் இயக்கமே விஞ்ஞானம். உண்மை நிலையை கூறுகையில் உலகின் இயக்கமே விஞ்ஞானம். முயன்று எதையும் ஆராய்ந்தால் மூலம் எதற்கும் விஞ்ஞானம். முன்னோர் செய்த ஆய்வுகளின் முடிவே இன்றைய விஞ்ஞானம். முன்னோர் செய்த ஆய்வுகளின் முடிவே இன்றைய விஞ்ஞானம். விஞ்ஞானத்தின் புதுமை கண்டு வியப்போம், ஆனால் அதுகூட மெஞ்ஞானத்தின் கூறு எனும் மெய்மை உணர்தல் அவசியமே. விஞ்ஞானத்தின் புதுமை கண்டு வியப்போம், ஆனால் அது கூட மெஞ்ஞானத்தின் கூறு எனும் மெய்யை உணர்தல் அவசியமே. நன்றி.